Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, தை மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கிருபை முற்றிலும் அற்றுப்போயிற்றோ? இன்றைய தியான வசனம் சங்கீதம் எழுபத்தி ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன். தியானம். புதிய ஆண்டு, புதிய மாதம், புதிய நாள், ஆனால் பழைய வாழ்வைப் போலவே இருக்கின்றது என்று ஒரு விசுவாசியானவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டான். ஒரு வருடம் நிறைவு பெறும் போதும், இன்னும் ஒரு புதிய வருடம் ஆரம்பிக்கும் போதும் விசுவாசிகள் நன்றி ஆராதனைகளையும் உபவாச ஜெபங்களையும் ஆனந்த துதி முழங்க பண்ணும் பாடல்களையும் பாடி அந்த நாட்களை விசேஷிக்கின்றார்கள். ஆனால் சில நாட்கள் கடந்த பின்பு அந்த பரபரப்புக்கள் யாவும் ஓய்ந்து போய்விடுகின்றது. சிலர் பெருமூச்சோடு வழமைக்கு திரும்புவோம் என்று தங்கள் நாளாந்த வேலைக்கு சலிப்போடு திரும்புகின்றார்கள். இன்னும் சிலர் இரட்சிப்படைந்த பின்னரும் சில அடிமைத்தன கட்டுக்களை விட்டுவிட முடியவில்லை, விடுதலை அடைய வழியில்லை, மன உளைச்சல்களுக்கு முடிவில்லை என்று தங்களுக்குள்ளே நொந்து கொண்டு வாழ்ந்து வருகின்றார்கள். இப்படியாக நமக்கு முன் சென்ற தேவ பக்தர்களும் தங்கள் இக்கட்டு நாட்களிலே ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளிவிடுவாரோ, இனி ஒரு போதும் தயை செய்யாதிருப்பாரோ, அவருடைய கிருபை முற்றிலும் அற்றுப்போயிற்றோ, வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒழிந்து போயிற்றோ, தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ, கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்று எண்ணிக்கொண்ட சந்தர்ப்பங்கள் உண்டாயிருந்தது. ஆனால் அந்த சிந்தனைகள் யாவும் தங்கள் பலவீனம் என்று உணர்ந்து கொண்டார்கள். அதுபோலவே இப்படியான சிந்தனைகள் உங்களுக்குள்ளும் தலை தூக்கும் போது அது உங்கள் மாமிச பலவீனம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தேவனை விட்டு தூரமாக போகும் எண்ணத்தை முற்றிலும் அகற்றிவிட்டு அனுதினமும் வேதத்தை கருத்தோடு வாசியுங்கள். ஊக்கமாக ஜெபியுங்கள். தேவன் உங்கள் வாழ்விலே செய்த அற்புத கிரியைகளை தியானம் செய்யுங்கள். உன்னதமானவருடைய வலது கரத்திலுள்ள வருஷங்களை நினைவு கூறுங்கள். கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுங்கள். அவருடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுங்கள். அவருடைய கிரியையிலெல்லாம் தியானித்து அவருடைய செயல்களை யோசியுங்கள்.
தேவனால் எல்லாம் கூடும் என்பதை அறிக்கை செய்யுங்கள். அவருடைய பலத்த கிரியைகளை இந்த ஆண்டிலும் உங்கள் வாழ்விலே அனுபவியுங்கள். ஜெபம் செய்வோம். என்னுடைய பலவீன நேரங்களிலே எனக்கு உதவி செய்யும் தேவனே, என் மனச்சமாதானத்தை குலைத்து போடும் பலவீன கட்டுக்களை மேற்கொள்ள உம் கிருபையை தந்து என்னை நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.